आई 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 आ

भाई के निर्मल के माले युद्धा निर्मल माले युद्धा निर्मल के माले युद्धी उन्हें माले युद्धी उन्हें मारा भाई के निर्मल के सारे निर्मल के सामाज की दायरे सामाज की दायरे भस्मों के निर्मल तागो उड़े तागो வேலுக்கே கேந்தன் உடற்குறப்பே கோந்தன் உடற்குறப்பே சிவதரங்க பேச பண்ணுமா சோதி பனி கிரகம் கேவல சாங்களே வெண் பனி ஏறுங்கள் பார்வை கால்வை கேடியே கந்தர்வன் சோதியே சந்திரவாசி வெற்றி நில்ையாம் சொற்கென்று சுண்ணையும் திருவுக்கு பால் வசரும் தரும்க்கு பால்

ஒருவர செய்கின்ற ಅದ <laughs> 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 வழிபத்தை தந்து உடல் உடம்பை தந்து பக்கத்தில் என்று காட்சி தாயாரே காமாட்சி தாயாரே பசுமே தக உறவு உடன்பக்கு <laughs>